அவங்க உங்களை வந்து தாக்கல, எந்தவித துன்புறுத்தலும் செய்யல அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாங்க. கிளியரா நாங்க ஃபுட்டேஜ் கொடுத்துட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன சொல்றீங்க?
சார், கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்காங்க சார். ரீஓபன் பண்ணிட்டாங்க சார். ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் நான் போட்டு ஆர் ஃபைவ் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் போட்டிருக்காங்க. Police mistake of fact close பண்ணிட்டாங்க. உண்மைதான், இல்லன்னு சொல்லல. போலீஸ் சொல்றத கோர்ட் கேட்கணுமா, கோர்ட் சொல்றத போலீஸ் கேட்கணுமா? அப்படி கோர்ட் சொல்றத போலீஸ் கேட்கலனா யூனிஃபார்ம் கழட்டுறாது, கழட்டும்ல. ஆர்டர் மதிக்காம எடுக்க சொல்லுங்க, நான் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போட்டுருவேன்.
இல்ல, நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடிட் பண்ணி கொடுத்ததா சொல்லியிருந்தீங்க.
ஆமா சார்,
அவங்க கிளியரா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சங்க யூனியன் சார்பில் கிளியரா சொல்றாங்க, நாங்க எடிட் பண்ணி கொடுக்கல. அப்படி எடிட் பண்ணி கொடுத்தா அந்த ஃபுட்டேஜை எப்படி போலீஸ் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க?
நான் சப்மிட் பண்றேன், நான் சப்மிட் பண்றேன். அந்த ஃபுட்டேஜ் ஆர்டிஐ போட்டு நான் வாங்கிட்டேன்.
இப்போ உங்க சைடுல என்னென்ன எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு? இப்போ அவங்க தாக்குனாங்கன்னு நீங்க வச்ச குற்றச்சாட்டுக்கு உங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கா?
எல்லா எவிடன்ஸும் இருக்கு சார், எல்லா எவிடன்ஸும் இருக்கு சார். போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க ரா ஃபுட்டேஜ் குடுக்கல சார். நான் திரும்பவும் சொல்றேன் சார், உங்க மீடியா பீப்பிள் அனைவருக்கும் தெரியும் ஒரு ரா ஃபுட்டேஜ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, கரெக்ட்டுங்களா? அதை நான் குடுக்கறேன், ஜம்ப் ஆகுது. நம்ம நான் உட்கார்ந்து மீடியா மேரேஜ் வீடியோ ஆல்பம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல கொடுத்த புகாருக்கு திரும்ப இப்ப ரீஓபன் பண்றதுக்கான காரணம் என்னன்னு அவங்க வைக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல நான் என்ன புகார் சார் கொடுத்தேன்?
இப்ப அந்த குற்றச்சாட்டு வச்சீங்க, வ- சாஜி என்பவர் மீது வச்சீங்க அப்படின்னு ஒண்ணு, யூனியன்ல இருக்கவங்க என்ன தாக்குனாங்க, என்ன ஆபாசமா பேசுனாங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிற குற்றச்சாட்டு, அந்த கேஸே முடிஞ்சிருச்சு. இப்ப திடீர்னு ரீஓபன் பண்றதுக்கான காரணம் என்ன? நீங்க வந்து உங்களை பின்னாடி இருந்து ஒரு கும்பல் இயக்குறாங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம் Proof பண்ண சொல்லுங்க சார். வாயிலே வடை சொன்னா சுட்டா எப்படி சார்? என்கிட்ட எல்லா எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. Proof பண்ண சொல்லுங்க சார், Proof பண்ண சொல்லுங்க. வாயில சொன்னா கோர்ட் நம்புவோம், நம்புமா? ப்ரூஃப் எவிடன்ஸ் எவிடன்ஸ் கொடுக்க சொல்லுங்க.
அதே தான் அவங்களும் கேக்குறாங்க, எவிடன்ஸ் தான் கேக்குறாங்க அவங்களும்.
என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு. நான் தரேன். எப்ப தரணும், எப்ப பிரஸ் மீட் சொல்லுங்க, நான் வரேன். நான் ரெடி, நான் ரெடி வரதுக்கு.
மீட்டிங்க்கு வரலன்னு சொன்னாங்க.
பார்க்கலாம். டிபேட் கூட அவங்க வர சொல்லுங்க sir. I am ready for the debate, I am
மீட்டிங்க்கு வரலன்னு சொன்னாங்க.
sir, நீங்க Complaint கொடுத்தீங்களா மேம்?
ready for the debate.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, சாஜி அப்படின்றவரு மீட்டிங்க்கு வந்தாரு, ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்த நீங்க வரல அப்படின்றாங்க. எதனால வரல, ஏன் வரல?
Sir, அந்த மெயில் என்கிட்ட இருக்கு சார். அவர் வந்து எதையுமே ஃபுல் ஃபிளெஷ்டா சொல்ல மாட்டாரு, ஓகேங்களா? திருப்பதி போங்க, மொட்டை போட்டிருப்பாரு அப்படின்னு தான் சொல்வாரு அவர் வந்து. ஓகே, நான் அந்த மெயில்ல கிளியரா போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்னா, யார் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறாங்கன்னு கேட்டிருக்கேன் sir. First question. Second question, என்னோட அட்வொகேட் சாரோட தான் நான் உள்ள வருவேன்னு சொன்னேன் சார். எனக்கு உள்ள என்டர் ஆனதுல இருந்து ரா ஃபுட்டேஜ் வேணும்னு சொன்னேன் சார். நான் வெளியே போற வரைக்கும். தேர்ட், மூணாவது வந்து ஐசிசி கமிட்டி இருக்கான்னு கேட்டேன் சார் நான். ஓகே, இதெல்லாம் அவங்களுக்கு ரிப்ளை, அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணல சார். பண்ணாம படிச்சாங்களா இல்லையா I don't know. எனக்கு வந்து உங்க கேஸை நாங்க டிஸ்மிஸ் பண்றோம்னு சொல்லிட்டு கதிரவன் பாலு கிட்ட இருந்து என்கிட்ட ரிப்ளை வருது sir. I have the mail proof. என்கிட்ட மெயில் ப்ரூஃப் இருக்கு, நான் கொடுக்குறேன்.
ஓகே, அதே மாதிரி ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். அதே மாதிரி நீங்க ஜெனரல் பாடி மீட்டிங்ல வந்து மொபைல் போன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனா நீங்க வந்து பென் கேமரா வச்சு உங்க டோட்டலா எல்லாத்தையும் ஷூட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ப்ரூவ் பண்ண சொல்லுங்க சார். எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் சார். மொபைல் போன் ஏன் சார் அலௌட் இல்ல? As per the trade union act படி அவர் என்ன உட்கார்ந்து கள்ள கள்ளக்கடத்தல் மீட்டிங்கா போயிட்டு இருக்கு டப்பிங் யூனியனுக்குள்ள? ஒரு ஜெனரல் பாடி மீட்டிங் தானே, வரவு செலவு கணக்கு கொடுக்குற மீட்டிங் தானே. எதுக்காக உள்ள போன்ஸ் அலௌட் இல்ல அப்படின்னா அவங்க அஞ்சு ஆறு கேமரா வச்சு படம் பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப அவங்களும் படம் பிடிக்க கூடாதுல்ல? ஏன் படம் பிடிச்சிட்டு இருக்காங்க? And one more உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே போன் எடுத்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நான் பென் கேமரா வச்சில்ல, அவங்களை Proof பண்ண சொல்லுங்க. வச்சில்ல, இப்பயும் சொல்றேன், நான் வச்சில்ல. அப்படி வச்சிருந்தேன்னா வீடியோ எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார்? அவர் என்ன கள்ள கள்ளக்கடத்தல் இல்லீகல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரா? திரும்பவும் சொல்றேன், பென் கேமரா நான் வச்சில்ல. ஓகே, அப்படி வச்சிருந்தா என்ன என்ன தப்புன்னு நான் கேக்குறேன்.
மேம், அங்க அவ்வளவு பெண்கள் இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கு அப்படின்ற
நான் வந்து அவங்க ஷாஜி மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கேன்ல மேடம், எஃப்ஐஆர் அவருக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு இப்போ வந்து. சோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுனால அவர் கதிரவன் பாலு ஷாஜிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரெண்டு பேருமே. அதனால தான் இப்போ டெர்மினேஷன் பண்ணல. நாங்க எந்த தப்பும் பண்ணல, நாங்க எந்த தப்பும் தப்பு பண்ணல மேடம். எங்களெல்லாம் டெர்மினேஷன் பண்ணிருக்காங்க. நானா இருக்கட்டும், சின்பையா இருக்கட்டும், தாசரி சாரா இருக்கட்டும், சுமதியா இருக்கட்டும், மதியானாவா இருக்கட்டும், முரளிகுமாரா சாரா இருக்கட்டும், எல்லாரையும் டெர்மினேஷன் பண்ணிருக்காங்க.
இல்ல, இப்ப உங்க மேல வச்சுக்கிற குற்றச்சாட்டை எப்படி நிரூபிக்க போறீங்க? எப்ப நிரூபிக்க போறீங்க? Proof
Court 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 மே சார் ஓபன் ஆயிடுச்சுல, அவங்க வாயிலே வடை சுட்டாங்களே. போலீஸ் வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நான் ரீஓபன் பண்ணிட்டேன். இப்ப என்ன சொல்வாங்க அவங்க? சொல்ல சொல்லுங்க, பேச சொல்லுங்க. நான் டிபேட்டுக்கு ரெடி. எப்போ எங்கன்னு சொல்ல சொல்லுங்க, நான் வரேன். With proof.